2026 எடப்பாடி ஆட்சி தான் அமையும். அதுதான் நல்ல திட்டம் எல்லாத்துக்கும். விவசாயத்துக்கு தாய் தங்கம் எல்லாத்தையும் தள்ளுபடி ஆயிடுச்சு. எல்லாமே எடப்பாடி ஆட்சி தான். 2026 எல்லாமே 100% எடப்பாடி ஆட்சி தான் பிடிக்கலாம்.
நல்ல திட்டங்கள், விவசாயத்திற்கு நல்ல திட்டங்கள் கொண்டு வந்தார். நிறைய விவசாயத்திற்காண்டி மானியங்கள் எல்லாம் கொடுத்தாரு. அதனால அவருக்கு தான் ஓட்டு போடுவோம்.
இந்த ஆட்சி இப்போ இருக்க ஆட்சி சரியில்லை. எடப்பாடி இருந்தால் நல்லா இருக்கும். அவர் என்ன சொல்றது செய்கிறாரு. இந்த ஆட்சியில் ஒன்றும் சரியாக வரல.
ஸ்டாலின் ஆட்சி ஸ்டாலின் மாதிரி தான் இருக்கு. பொம்மை ஆட்சி எப்படி இருக்கோ அது மாதிரி பொம்மை மாதிரி இருக்கு. அடுத்த ஆட்சி வந்து நம்ம ஏடி அம்மா ஆட்சி தாங்க. edapadiyar தலைமையில ஆட்சி அமையுங்க. நம்ம நலத்திட்ட உதவி வந்து நிறைய செஞ்சு சொல்லாதது நிறைய செஞ்சிருக்கோம் நம்ம வந்து. அதனால நம்ம அடுத்த ஆட்சி நம்ம ஆட்சி தான், admk தான். அம்மா edapadiyar தான்.
ரொம்ப அருமையா இருக்கு. இன்னும் நாங்கள் வந்து இப்படியே இன்னைக்கு வாழ்வோமா நாளைக்கு போவோமாங்கிற கண்டிஷனில் இருக்காங்க எல்லாமே மக்கள். நாங்கள் எல்லாருமே மக்கள் கஷ்டப்படுறோம், அந்த மாதிரி இருக்கோம். எல்லாம் தாங்க முடியாத நிலைமையில இருக்கோம் நாங்கள் இருக்கோம். வரவுள்ள தேர்தலில் வந்து edapadiyar தனித்து நின்னாலும் நாங்கள் ஜெயிக்கிறோம். யாரு கூட்டணியும் எங்களுக்கு வேணாம்.
ஸ்டாலின் ஆட்சி மோசம்.
வரப்போகிற தேர்தலில் edapadiyar வரணும். ஏன்னா அம்மா அறிவிச்ச திட்டம் எதுவுமே நிறைவேறல. அதனால் எல்லாம் விவாத கற்பழிப்பு கொலை அதிகமாக இருக்குது. edapadiyar ஆட்சி நல்லா இருந்துச்சு. சொசைட்டியில் ரேஷன் கார்டெல்லாம் 2500 கொடுத்தாரு. இந்த வாட்டி எதுவுமே கொடுக்கல. அவங்க ரேஷன் கார்டில் பேர் இதான் கொடுத்தாங்க, வெள்ளம் கூட கொடுக்கல.
அம்மா அறிவித்த திட்டங்களை பூரா அந்த விடியா திமுக அரசு எல்லாத்தையும் நிறுத்தி வச்சிருக்காங்க. மீண்டும் edapadiyar தலைமையில் நிறுத்திய திட்டங்கள் பூரா செயல்படுத்தப்படும்.
நாலு வருஷம் ஸ்டாலின் ஆட்சியில் ஒன்றும் சரியானபடி மக்களுக்கு எந்த ரீச் ஆகலை. வந்து நல்ல திட்டங்கள் இல்லை. வர தேர்தலில் வந்து வாய்ப்பு வந்து edapadiyar தான்.
ஸ்டாலின் ஆட்சியை சொல்ல வேண்டாம், குட்டிச்சோறு tamilnadu.
எனக்கு அம்மா தான் இன்னைக்கும் கட்சியில் இது. அன்னைக்கு நல்ல மழை பெஞ்சு நாட்டை வளம் வச்சாங்க. இன்னைக்கு வந்து ஸ்டாலினுங்கிறான் முதலமைச்சர் யார்கிட்ட கொடுக்கணும்? மயனுக்கு கொடுக்குறேன். அது மயனுக்கு ஏன் கொடுக்குற? இன்னைக்கு எம்பி தேர்தல் வருது, இட தேர்தல் வருது. என்ன பண்ணாலும் ஸ்டாலின் மயனுக்கு இந்த கொடுக்கலாமா? மயனுக்கு கொடுக்குற, பெத்த மயனுக்கு பொது தொண்டனுக்கு கொடு. உங்களை வாழ வைக்க பொது தொண்டனுக்கு யாருக்காச்சும் கொடுங்க. ஏன் உங்க மயனுக்கு எது கொடுக்குறீங்க? அப்போ நீங்க சொத்து வளர்க்க நினைக்கிறீங்க.
சுமாராக என்னதான் இருக்குது, ஒன்றும் தண்ணி வசதி எதுவுமே, ரோடு வசதி எதுவுமே இல்லை சார். அது நார்மலாக தான் இருந்துச்சு. இப்போ சுத்தமாக மோசமாக இருக்குது. ரோடு வழி எதுவுமே சரியில்லை, தண்ணி இல்லை, பெரிய வறட்சி மாவட்டமாக இருக்குது.
இப்போ உள்ள ஆட்சியில் எப்படின்னா மக்களுக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே கிடைக்கல. ரொம்ப எல்லாத்துக்குமே இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு பெண்கள்லாம் யாருமே வெளியில் போக முடியலை. ஒரு சாதாரணமாக ஒரு 6 மணிக்கு எப்போதுமே ஒரு பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பும் கிடையாது. இதே அம்மா உள்ள ஆட்சியில் வந்து எப்போவுமே பெண்களுக்கு வந்து ஒரு மரியாதை இருக்கும், எல்லாமே ஒரு சிறப்பான ஒரு இது இருந்துச்சு. இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு சாதாரண ஒரு பிள்ளைய கூட வெளியில் போய் நடமாட படிக்கிற பிள்ளைகளும் போக முடியல, எல்லாத்துக்கும் ரொம்ப கஷ்டம். ரெண்டாவது இன்னொன்று இப்போ ஒரு பிரிபஸ்ன்னு ஒன்று விட்டுருக்காங்க, அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார் பெண்களுக்கு. ஒரு இடத்துல பஸ் ஸ்டாப் எங்கே நிற்கிதோ அந்த இடத்துல நிற்கிறது இல்லை. ஒரு பஸ்ஸில் ஏறி போனாலும் பெண்களை ரொம்ப ஒரு கேவலமாக ஒரு மாதிரியாக பேசுகிறாலாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு பெண்களுக்கு. இந்த ஆட்சி வந்து மாறினா மக்களுக்கு உண்மையிலேயே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்து எப்போதுமே ரெட்டலை தான் பெண்களுக்கு உள்ள இது. எந்த சூழ்நிலை எப்போதுமே பாதுகாப்பே எங்களுக்கு ரெட்டலை தான் பெண்களுக்கு வந்து. இந்த அடுத்த ஆட்சியில வந்து வரும்போது சிறப்பாக இருக்கும். எப்போதுமே எங்க பெண்கள் எல்லாருமே அடுத்த ரெட்டலைக்கு தான் போட போறோம். ஒரு சிறப்பான சலுகைங்க இப்போ பெண்களுக்கு மக்களுக்கு போய் பொதுவான விஷயம் செய்யறதுன்னா அது ரெட்டலாட்சியில தான் சார் செய்யறது.
சொல்றாரு. ஆனா எங்களுக்கு லேடிஸ்க்கு நிக்க ஆட்ட மாட்டேங்கிறாங்க. முதல்ல பஸ் ஸ்டாப்ல நிக்க ஆட்ட மாட்டேங்கிறாங்க. அதே போல ஹாஸ்பிட்டல்ல வந்து பெட்டகம்லாம் கொடுத்தாங்க, இப்ப எதுவும் கொடுக்கறது கிடையாது. அது வளகாப்பு அந்த ஃபங்க்ஷனுக்குலாம் வந்து இது பண்ணுவாங்க, அது கிடையாது. தாலிக்கு தங்கம் அந்த இதெல்லாம் இப்ப எந்த சலுகையுமே அம்மா ஆட்சியில இருந்தப்ப கிடைச்ச சலுகை இப்ப எதுவுமே கிடையாது. இந்த 4 வருஷத்துல ரொம்ப லேடிஸை வந்து ரொம்ப மட்டமா இது பண்ணி தான் கொண்டுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. எந்த ஒரு கொடுத்த சலுகையை கொடுத்திருந்தா கூட ஓரளவு பரவாயில்ல. இனிமே மாறும்னு நினைச்சு வந்திருக்கோம்.
100 நாள் வேலையினால தான் நாங்கள் பொழைச்சிக்கிட்டு இருந்தோம். ஏதோ அந்த வேலையும் இல்லாமல் போச்சு எங்களுக்கு. எங்களுக்கு பஸ்ஸில் ஏறினாலும் எங்களுக்கு மரியாதை இல்லை. ஆம்பளை எல்லாம் கேவலமாக பேசுகிறாங்க எங்களை. எங்களுக்கு அந்த மாதிரி இது வேண்டாம். எங்களுக்கு இனிமேல் edapadiyar வந்தால் நாங்கள் நல்லா இருக்கலாம். ரெண்டாவது பிள்ளைகளை படிக்க வச்சு நான்லாம் ஒரு ஆளாக இருந்து உழைச்சி காப்பாற்றி படிக்க வச்சேன். ஆனால் கல்யாணத்து போது அந்த திருமண உதவி இல்லாமல் பண்ணிட்டாரு. நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். இன்னைக்கு அது இருந்தால் அன்னைக்கு ஒரு பவுன் தங்கம் கிடச்சிருக்கும், 50,000 பணம் கிடச்சிருக்கும். edapadiyar இருந்திருந்தா. ரெட்டலை சகிக்காதனால எங்களுக்கு எதுவுமே கிடைக்கல. நாங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம். இதெல்லாம் எதுவுமே எங்களுக்கு கிடைக்கல. இனிமேலும் எங்களுக்கு edapadiyar வந்தால் எல்லா மக்களுக்கும் நல்லபடியாக எல்லாமே நடக்கும். அவர் தான் ஜெயிக்கணும், அவருக்கு தான் நாங்கள் போடுவோம்.
நாங்கள் செங்கலோடு ஏற்றி எங்கள் பிள்ளைகளெல்லாம் இன்ஜினியருக்கு படிக்க வச்சோம். இந்த ஆட்சி வந்து சூரியன் ஆட்சி வந்து எங்களுக்கு பிள்ளைகளுக்கெல்லாம் வேலை கிடைக்கல. இடிஞ்ச வீட்டுக்கெல்லாம் லோனு கொடுக்குறோம்னு சொல்லி இந்த ஆட்சியில் வந்து எங்களுக்கு அந்த வீடெல்லாம் கிடைக்கல. எல்லாமே இனிமேலுக்கு ரெட்டலை கட்சி வந்து தான் எங்களுக்கு எடப்பாடி ஐயா வந்தால் தான் எல்லா சலுகையும் உண்டு. எங்களுக்கு மீண்டும் அவங்க வரணும். இந்த பிள்ளைகளுக்கு படித்த பிள்ளைகளுக்கு பூரா எல்லாத்துக்கும் வேலை போட்டு கொடுக்கணும். எங்களுக்கு 100 நாள் வேலை இல்லாமல் நாங்கள் எல்லாரும் தண்ணி வசதி இல்லை. எங்களுக்கு உப்பு தண்ணியாக வருது. தண்ணி அதுவும் எங்களுக்கு ஒரு நாள் வந்தாக்கா 5 நாளைக்கு வர மாட்டேங்குது. எங்களுக்கு தண்ணி வாய்ப்புக்கெல்லாம் எடப்பாடி ஐயா வந்தால் எங்களுக்கு எல்லா சலுகையும் உண்டு.
அம்மா ஆட்சியில் எல்லாமே செஞ்சாங்க. படிக்கிற பிள்ளைகளுக்கு மடிக்கணினி, புக்கு, இலவச சைக்கிள், லேப்டாப்பு அனைத்தும் கொடுத்தாங்க. அம்மா உணவகம் வச்சுருந்தாங்க. ஏழை மக்களுக்கு இந்த 5 ரூபா இது வந்து எங்களுக்கு ஒன்றுமே பெனிஃபிட் கிடையாது. அதை வந்து நிறுத்த மாட்டேன்றானுங்க. அந்த பஸ்ஸை கூட நிலவாரிய பென்ஷன் கொடுத்து 4 மாதம் ஆகுது. 100 நாள் வேலை காசு வந்து ஏறவே மாட்டேங்குது. அதில் அவங்க கமிஷன் வேற எடுத்துக்கிறானுங்க. எங்களுக்கு அப்புறம் அதில் என்ன பெனிஃபிட் இருக்குது? எதுவுமே கிடையாது. இவரோட ஆட்சியில் வந்து மக்களுக்கு வந்து துன்பம் தானே ஒழிய நன்மை எதுவுமே கிடையாது.
படிக்கிற குழந்தைய வந்து நாங்கள் தைரியமாக ஒரு பள்ளிக்கு அனுப்ப முடியலை. ஆசிரியர்களும் இது பண்ணுறாங்க. அதுக்கு வந்து நாங்கள் போய் பெட்டிஷன் எதுவும் கொடுத்தா அதை எடுக்க மாட்டேன்றாங்க, எதுவுமே செய்ய மாட்டேன்றாங்க. இவர் நான் மக்களோட இணைஞ்சு பேசுறேன்றாரு. என்ன இவர் பேசுறாரு, என்ன இவர் பண்றாரு? 1000 ரூபாய் அனைத்து மக்களுக்கும் மகளிருக்கும் கொடுக்குறேன்னாரு தலைவிக்கு. யாருக்கு கொடுத்தாரு? யாருக்குமே கொடுக்கல. 1000 ரூபாய் காலேஜ் படிக்கிற பிள்ளைகளுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னாரு. ஒரு காலேஜில் ஒரு 10,000 பிள்ளைங்க படிச்சா அதுல 100 பேருக்கு தான் கொடுக்குறாரு. அந்த 100 பேர் வந்து கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துல படிச்சவங்களா இருக்கணுமா? அப்புறம் மற்ற பிள்ளைங்களுக்கெல்லாம் எப்படி கொடுப்பாரு இவரு? எங்க தாலிக்கு தங்கம் கொடுத்ததை நிப்பாட்டிக்கிட்டாரு. எந்த ஒரு இதுவுமே இந்த ஸ்டாலின் வந்து செஞ்சதே கிடையாது. இவர் ஆட்சி எங்களுக்கு பிடிக்கல. இவர் பிரசவத்துக்கு பணம் கொடுத்தாங்க, அதையும் நிப்பாட்டிட்டாரு.
பிரசவத்துக்கு பணம் கொடுக்கல, தண்ணி இல்ல, 8 நாளைக்கு ஒரு தடவை தண்ணி வருது.
எதுவுமே கொடுக்க மாட்டேன்றாரு. தண்ணி கிடையாது, எந்த ஒரு இதுவுமே கிடையாது.
ஆமா,
அரசு ஊழியர்களுக்கு எவ்வளவோ பணங்கள்லாம் நிப்பாட்டுக்கு, பென்ஷன் வர மாட்டேங்குது. ரிட்டையர்ட் ஆனவங்க எல்லாம் தவிக்கிறாங்க. அவங்க யாருக்குமே பென்ஷன் கிடையாது. போக்குவரத்து கழகத்துக்கு எதுவுமே செய்யறது கிடையாது. இவரு எந்த அரசாங்க ஊழியருக்கு செய்யறாரு? ஈபில ஆள் எடுக்கிறேன்னு சொல்றாங்க, எங்க எடுக்கிறாங்க? லஞ்சம் கொடுத்தாதான் வாழன்றாங்க. எத்தனை மக்கள் அவதிப்படுறாங்க. எப்படி நாங்க லஞ்சம் கொடுத்து வேலை வாங்க முடியுமா? பிள்ளைய படிக்க வைக்கிறதுக்கே நாங்க அவ்வளவு கஷ்டப்படுறோம். அதுல லஞ்சம் கொடுத்து வேலை வாங்குறதுன்னா என்ன பண்றது? லஞ்சம் கொடுத்தா தான் வேலை. இந்த ஆட்சி எதுக்கு? எங்களுக்கு தேவை edapadiyar ஆட்சி தான். நாங்க நிச்சயம் அடுத்த தடவை ஆட்சி அமைக்கிறோம்.
அவர்தான் வருவாரு.
மக்களுக்கு எல்லாமே நன்மையை செய்வார். நாங்க ஆட்சி அமைப்போம்.
நான் ஒரு வருஷமா வீட்டுல இருக்கோம். 100 நாள் வேலை எங்களுக்கு கொடுத்தாகணும். இந்த புதுக்கோட்டை கிராம ராசாவையால அம்புடி சனமும் சாவ போறோம். வேற வழி இல்லை. இந்த 100 நாள் வேலை இல்லைன்னா நாங்க செத்தே போயிடுவோம். வேற 10 காசுக்கு வழி இல்லை. ஒரு டீ குடிக்க வழி இல்லை, ஒண்ணுக்குமே வழி இல்லை. நாங்க வீட்டுக்குள்ள கிடக்குறோம். இந்த வேலை 100 நாள் வேலை கொடுத்தாகணும். இல்லைன்னா எங்களுக்கு வழி இல்லை. நாங்க சாவுறதான்.
மானமத்தை ஒன்று வெள்ளாமையும் இல்லை, வெள்ளாமைலாம் இல்லை, எந்த விவசாயமும் இல்லை, வேற வேலைக்கு போக முடியாது.
ரோட்ல தான் இந்த விவசாயம் இல்லை. நாங்கெல்லாம் வேற வேலைக்கு போக முடியாது. முடியாத கேஸு.
எல்லாம் 100 நாள் வேலை, 100 நாள் வேலையை நம்பி நாங்களாம் பொழைச்சிக்கிறோம்.
கொத்தகை வேலைக்கெல்லாம் நாங்க போக முடியாது. இந்த வேலை தான் இருந்தா தான் நாங்க பொழைக்க முடியும்.
இந்த மாதிரி பண்ணிட்டாங்க.
அதுக்கு நீங்க தான் செய்யணும் சாமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.